காலையில் எழுந்ததும் இப்போதெல்லாம் முதலில் நாம் செல்லக்கூடிய அறை சமையல் அறையாகத்தான் இருக்கிறது. பள்ளிக்கூட பிள்ளைகளை கிளப்பி விடுவது முதல் வேலைக்கு செல்லும் நபர்களை அனுப்பி வைப்பது வரை எல்லா வேலைகளையும் செய்ய முதலில் சமைக்க வேண்டி இருக்கிறது. இதனால் சமையல் அறைக்கு சென்று அரிசி பருப்புகளை எல்லாம் ஊற வைத்து அதன் பிறகுதான் குளியல் அறைக்கு செல்கிறோம். நம் முன்னோர்கள் எல்லாம் குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லவே மாட்டார்கள். அதெல்லாம் இப்பொழுது முடியாது என்றாலும் கூடுமானவரை சமையல் அறைக்கு செல்வதற்கு முன்பு வாய் கொப்பளித்து முகமாவது கழுவி கொள்வது ரொம்பவும் நல்லது. இப்படி சமையல் அறைக்கு செல்லும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன என்பதை இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக உள்ளங்கைகளை அல்லது அதிர்ஷ்டம் தரும் பொருட்களை பார்த்து கண் விழிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் குளியல் அறைக்கு சென்று வாய் கொப்பளித்து முகம் கழுவி விட்டு பின்னர்தான் சமையல் அறைக்கு செல்ல வேண்டும். இப்படி சமையல் அறைக்கு செல்லும் பொழுது முதன் முதலில் புளியை கையால் தொடக்கூடாது என்று கூறப்படுகிறது. புளியை முதலில் தொட்டால் வீட்டில் இருக்கின்ற ஐஸ்வர்யமும் நம்மை விட்டு நீங்கிவிடுமாம். அடுத்து சாதம் வடிக்க அரிசியை அரிசி படியிலிருந்து அளந்து எடுப்பதால் ஐஸ்வர்யம் பெருகும். அப்படி அளந்து எடுக்கும் பொழுது மீண்டும் அதில் சிறிதளவு அரிசியை எடுத்து பின்னர் அரிசி பெட்டியில் போட வேண்டும். காலியாக அப்படியே போடக்கூடாது. கல்லுப்பு மற்றும் அரிசி மகாலட்சுமிக்கு இணையானதாக கருதப்படுகிறது. மேலும் அன்னபூரணி அதிகம் வாசம் செய்யக்கூடிய இந்த சமையலறையில் கல்லுப்பு மற்றும் அரிசி குறையாது இருந்தால் அன்னத்திற்கு குறைவே இருக்காது, செல்வமும் குறையாது என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. சமையல் அறையில் கண்ணாடி இல்லாமல் இருந்தால் நல்லது. அப்படி கண்ணாடி நீங்கள் வைத்திருந்தால் ரசம் போன கண்ணாடி தெரியாமல் கூட சமையல் அறையில் வைக்காதீர்கள். இது தரித்திரத்தை ஏற்படுத்துமாம். சமையல் அறையிலேயே பூஜை செய்யக்கூடியவர்கள் பூஜை அறையில் இருக்கும் கண்ணாடியை சரிபார்த்து கொள்ளுங்கள். ரசம் போன பூஜை அறை கண்ணாடி செல்வ இழப்பை ஏற்படுத்தும். சமைத்து முடித்த பின்பு இரவு நேரத்தில் சமைத்த சாதத்தை மொத்தமாக வலித்து எடுக்க கூடாது. இரவில் கொஞ்சம் சாதத்தை தண்ணீர் ஊற்றி எடுத்து வைக்க வேண்டும். இரவு நேரங்களில் அன்னலட்சுமி மற்றும் மகாலட்சுமி சமையல் அறையில் குடியிருப்பதாக ஐதீகம் உண்டு. இவர்கள் பசியார இப்படி சாதத்தை தண்ணீர் ஊற்றி எடுத்து வைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் அவர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு அன்னத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்குவார்களாம். வறுமை நம்மை தொடராமல் இருக்க இத்தகைய எளிய விஷயங்களை கடைபிடிக்கலாம். இது நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய சந்ததியினரையும் வறுமை இல்லாத வளமான வாழ்வுக்கு பாதை வகுத்து கொடுக்கும். இது நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய எளிய விஷயங்களாக ஆன்மீகம் கூறுகிறது.
பணப்புழக்கத்தை குறைக்கச் செய்யும் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவும் சூட்சமமான விஷயங்களாக உள்ளன. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடக்கூடிய தன்மை உண்டு. அதுபோல சில பொருட்கள் மங்களகரமாகவும் இருக்கின்றன. சில பொருட்கள் அதிர்ஷ்டத்தையும் சில பொருட்கள் துரதிர்ஷ்டத்தையும் கொண்டவையாக உள்ளன. இந்த வகையில் சமையல் அறையில் இந்த பொருட்களை இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இல்லாமல் இருந்தால் பணவரவு தடைப்படும் என்கிறது ஜோதிடம். அப்படியான சில முக்கியமான விஷயங்களையும் சேர்ந்து இப்பொழுது நாம் பார்ப்போம். சமையல் கட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருள் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி என்பது கட்டாயம் எல்லோருடைய சமையல் அறையிலும் இருக்க வேண்டும். அதை எப்பொழுதும் முழுமையாக நிரம்பி வைத்திருக்க வேண்டும். அஞ்சரை பெட்டியில் இருக்கும் ஒவ்வொரு அறையிலும் உங்களுக்கு வாட்டமாக இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் நிரப்பி வைப்பது உண்டு. அப்படியான பொருட்களை மஞ்சளும் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். மங்களகரமான விஷயமாகும். சிலருக்கு மஞ்சள் வைக்க பிடிக்காமல் போகலாம். அவர்கள் மஞ்சள் தூளுக்கு பதிலாக கிராம்பு அல்லது சோம்பு போட்டு வையுங்கள். அஞ்சரை பெட்டியில் ஒவ்வொரு அறையிலும் இருக்கக்கூடிய பொருட்கள் முழுமையாக நிரம்பி இருக்க வேண்டும். குறைந்தால் அதை நிரப்பிக்கொண்டே இருங்கள். அஞ்சரை பெட்டி காலியாக இருந்தால் பணமும் காலியாகும் என்கிற நியதி உண்டு. அதுபோல குபேர சம்பத்துக்கு பெற வீட்டில் கண்டிப்பாக ஊறுகாய் வகைகள் இருப்பது அவசியமாகும். ஊறுகாய் இருந்தால் குபேரன் வாசம் செய்வார் என்பது நம்பிக்கை. கல்லுப்பு மகாலட்சுமிக்கு பிடித்தது. எனவே கண்டிப்பாக பீங்கான் ஜாடியில் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். இது எல்லோரும் அறிந்தது ஒன்றுதான். சமையல் அறையில் உப்பு ஜாடி அல்லது மண் ஜாடியில் கண்டிப்பாக புளி நிரப்பி வைத்திருக்க வேண்டும். புளியை பிளாஸ்டிக் டப்பா அல்லது எவர் சில்வர் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது. பணப்புழக்கம் பெருக புளியை பீங்கான் ஜாடி அல்லது மண்குடுவில் நிரப்பி வையுங்கள். அதேபோல் கல்லுப்பையும் மண்குடுவை அல்லது பீங்கான் ஜாடியில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். ஊறுகாயும் அதே போல்தான் பீங்கான் ஜாடியில் வைத்திருக்க வேண்டும். முந்தைய காலங்களில் எல்லாம் இப்படித்தான் வைத்திருந்தார்கள். அவர்களிடம் செல்வ வளம் அல்ல அல்ல குறையாமல் நிரம்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல சமையல் அறையில் பானையில் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். ஒரே ஒரு தண்ணீர் பானையாவது உங்களுடைய சமையல் கட்டில் எப்பொழுதும் முழுமையாக நிரம்பி இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் சமையல் பொருட்களை பராமரித்தால் அங்கு அல்ல அல்ல குறையாத தனமும் தானியமும் நிச்சயம் பெருகும் என்பது சூட்சமமான நம்பிக்கை. புராணங்களிலும் சமையல் அறைக்கு மிக முக்கிய இடம் உண்டு. நாம் சாப்பிடும் உணவின் தாக்கம் நம் மனதில் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு நபர் எந்த வகையான உணவை உண்ணுகிறாரோ அதேபோல் அவரது மனமும் சிந்திக்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் திறனும் மாறுகிறது. தாய் அன்னபூரணி சமையல் அறையில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே சமையல் அறையை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். பல சமயங்களில் சமையலறை சம்பந்தமான பல விஷயங்களை அலட்சியம் செய்கிறோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில விஷயங்களை கவனிப்பதில்லை. வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்குகிறது. இதன் தாக்கம் குடும்பம் முழுவதிலும் காணப்படுகிறது.
பெண்கள் பெரும்பாலான நேரத்தை சமையல் அறையில் செலவிடுவதால் சமையல் அறையிலேயே சிலவற்றை வைத்து விடுகிறார்கள். சில பெண்கள் தீக்காயத்துக்கான மருந்துகள் உட்பட சில மருந்துகளை சமையல் அறையிலேயே வைத்திருப்பார்கள். தீக்காயம் ஏற்பட்டாலோ சுட்டு கொண்டாலோ சூடான பாத்திரங்கள் சுட்டு கொண்டாலோ உடனே மருந்து தடவ இப்படி செய்கிறார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையல் அறையில் மருந்துகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இப்படி செய்தால் வீட்டின் உள்ளவர்களின் உடல் நலம் பாதிக்கப்படும். மேலும் இது உங்கள் செலவுகளை அதிகரிக்கும் வாய்ப்புகளையும் அதிகரிக்கலாம். மாறி வரும் காலத்திற்கேற்ப வீட்டின் உட்புறத்திலும் மாற்றங்களை செய்து வருகிறோம். வீட்டை அழகாக சில சமயங்களில் சமையல் அறையில் கண்ணாடியை வைப்பார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையல் அறையில் கண்ணாடி வைப்பது தவறு. சமையல் அறையில் உள்ள அடுப்பு அக்னி பகவானின் குறிகாட்டாகும். மேலும் கண்ணாடியில் நெருப்பின் பிரதிபலிப்பு இருந்தால் அது வீட்டின் அழிவை ஏற்படுத்தும். இப்படி செய்தால் வீட்டில் முரண்பாடுகள் இருக்கும். அது மட்டுமின்றி வீட்டின் நிதி நிலைமையும் மோசமாகும். இரவில் சப்பாத்தி செய்யும் போது பிசைந்த மாவு மீதமாகிவிட்டால் அதை மீண்டும் காலையில் சப்பாத்தி செய்ய பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்படி செய்வது சரியானது அல்ல. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீண்ட நேரம் வைக்கப்படும் பிசையப்பட்ட மாவில் மில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள் உருவாகி ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மேலும் இதன் காரணமாக வீட்டில் சனி மற்றும் ராகுவின் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். இது பல சிக்கல்களை உருவாக்கும். பெரும்பாலும் உடைந்த மற்றும் நசுங்கிய சில பாத்திரங்களை பெண்கள் பயன்படுத்துகிறார்கள். இது வாஸ்து சாஸ்திரத்தின்படி நல்லதல்ல. இப்படி செய்வதால் வீட்டின் நிதி நிலைமை மோசமாகிவிடும். மேலும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் சண்டைகளும் வரலாம். மேலும் சிலர் பயன்படுத்தாத பொருட்களை சமையல் அறையில் வைத்திருப்பார்கள். இது சரி என்று கருதப்படுவதில்லை. சமையல் அறையில் குப்பை கூளம், அடைசல்கள் ஆகியவற்றை வைத்திருப்பார்கள். தாய் அன்னபூரணிக்கு கோபம் வருவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே எல்லா வீடுகளிலும் அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு பகுதியில்தான் சமையல் அறை வைத்திருப்பார்கள். தெற்கு பார்த்த வாசல் அமைந்திருக்கும் வீடுகளில் வடமேற்கில் வைத்திருப்பார்கள். சமையல் அறை வைக்க சரியான இடங்கள் இதுதான். குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் அதிகரிக்கும். அடுப்பு வைக்கும் மேடை தெற்கு சுவரையும் கிழக்கு சுவரையும் இணைக்கும் வகையில் வைக்க வேண்டும். சூரியனின் ஒளிக்கதிர்கள் சமையல் அறைக்குள் விழும் வகையில் கிழக்கு பகுதியில் ஜன்னல் அமைப்பது சிறப்பு. சுத்தம் சோறு போடும் என்பது பழமொழி. சுத்தமாக இருந்தால்தான் லட்சுமி வாசம் செய்வாள். அழகான மாளிகை, வாசனையான இடங்களில் சுக்கிரன் வாசம் செய்வார். நம்முடைய வீட்டில் சமையல் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்வோம். லட்சுமியை நிரந்தரமாக குடியேற வைப்போம். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. குறிப்பா உங்களை போன்ற உங்கள் தோழிகளுக்கும் இதை ஷேர் செய்ய மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீக தகவல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.